மருத்துவம் என்பது பலருடைய கனவு, என்னோட கனவு உட்பட, சரிங்களா? அதனால் அதை அடைஞ்சிருக்கிறாங்க, கண்டிப்பாக பாராட்டு தெரிவிக்கலாம். நானும் டாக்டர் ஆகணும்னு சொல்லிட்டு தான் 2 வருஷம் என்னோட வாழ்க்கையில் ஒதுக்கினேன். அதனால் யாரெல்லாம் அடையணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் கைத்தட்டுங்க, அடைய விருப்பப்பட்டவங்களும் கைத்தட்டுங்க. நீட்டில் என்ன பேர்? சுபாஷ்.
ஏன் நீங்க மேலேயே போல? போன தடவைலாம் மைக் பிடிச்சி நிறைய நீங்க பேசிட்டே இருந்தீங்கல்ல, ஒரு தடவை பேசினதே இல்லையா?
ஜெயபிரதாப். ஜெயபிரதாப் ஐயா, ஜெயபிரதாப்.
ஏன் பிடிக்க வேண்டியதுதானே? துணை செயலாளர்னா சும்மாவா?
நீட் இங்கே இருக்குமா?
ஓகே ஓகே,
ஜெயபிரதாப் பாரு, ஜெயபிரதாப்.
அதுக்குள்ள ரெடி ஆயிடுச்சு.
ஜெயபிரதாப் 7.5% இடஒதுக்கீட்டில் நீட் தேர்வில் தேர்ச்சி பெற்றுள்ளார். அவருக்கு பாராட்டு தெரிவிக்கலாம்.
கிளம்புறீங்க?
அகில இந்திய தமிழ்ச் சங்கத்தின் இயக்குனர் வடிவேலு ஐயா மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம்.
வெளியில தான் வந்தாரு.
பூமா 7.5% இடஒதுக்கீட்டில் நீட் தேர்வில் தேர்ச்சி பெற்றுள்ளார். பாராட்டுச் சான்றிதழ் பெற அவருடைய பெற்றோர் வந்துள்ளார். நீட் தேர்வில் தேர்ச்சி பெற்றவங்க ஏற்கனவே வந்து சான்றிதழ் பெறாதவங்க யாராவது இருந்தால் வந்து வாங்கிக்கிங்க. அப்படி இல்லைன்னா அடுத்து வந்து தமிழில் 100, 99, 98 மதிப்பெண் பெற்றவர்களுக்கு
இப்போ இங்கே வந்திருக்கிறதுல ஒரே பள்ளியை சேர்ந்தவங்க 4 பேர் 3 பேர் இருக்கீங்களா? ஒரே நிமிஷம். மேச்சேரி பள்ளியை சேர்ந்த மாணவர்கள் மேடைக்கு வருமாறு அன்புகள். மேச்சேரி இல்லை மேச்சேரி பள்ளியில் சேர்ந்த மாணவர்கள் மாணவிகள், மேச்சேரி பள்ளி, மேச்சேரி பள்ளியை சேர்ந்த மாணவிகள் மேடைக்கு வருமாறு அன்பு அழைக்கிறோம். இல்லை இருங்க இருங்க ஒரு நிமிஷம், எல்லாம் கூப்பிட்டோம். ஒரு குரூப் எடுத்துகிட்டு கொடுத்துடலாம். பொறுமையாக இருப்போம், நல்லா எடுத்து ஃபோட்டோ எடுத்துக்கலாம். மேச்சேரி பள்ளி மட்டும் மேலே அப்படி வாங்க, இல்லை மேடைக்கு வாங்க அப்படியே. மேச்சேரி பள்ளி, மேச்சேரி பள்ளி மாணவிகள், மேச்சேரி பள்ளி மாணவிகள் மட்டும் வாங்க. இப்போ இதில் வந்து சீஃப் கெஸ்ட்லாம் பின்னாடி இல்லைங்க, சீஃப் கெஸ்டெல்லாம் பின்னாடி, சீஃப் கெஸ்டெல்லாம் பின்னாடி, மாணவர்கள் முன்னாடி, மாணவிகள் முன்னாடி, சீஃப் கெஸ்ட் வந்திருக்காங்க.
அடுத்ததாக எந்த ஸ்கூலில் ஒரு பேட்சாக இருக்காங்க? வெள்ளார். ஒரு நிமிஷங்க. ஒரு MBBS ஒரு தம்பி மட்டும் தனியாக இருக்கார், அவர் வாங்க. ஒரே ஒன்று ஒன்றா பண்ணிடலாங்க. ஒரு நிமிஷம் தம்பி கொடுங்க. இந்த தம்பி வந்து விசா தனுவந்த் ஸ்ரீ அவர்கள் 2024-25 ஆண்டில் நீட் தேர்வில் அரசு பள்ளியில் படித்து 7.5 இடஒதுக்கீட்டில் மருத்துவம் படிக்க சாதனை பெற்றவை பாராட்டி அவருக்கு விருது வழங்கப்படுகிறது. அடுத்தது வந்து மா கேசவன் அவர்கள் 2024-25 ஆண்டில் நீட் தேர்வில் அரசு பள்ளியில் படித்து மருத்துவம் படிக்க சாதனை பெற்ற மாணவரை பாராட்டி அகில இந்திய தமிழ்ச்சங்கம் சார்பாக அவருக்கு பாராட்டு சான்றிதழ் வழங்கும். அடுத்தது வெள்ளாறு அரசு பள்ளியில் படித்த மாணவர்கள் மேடைக்கு வருமாறு அன்புடன் அழைக்கிறோம். அரசு பள்ளியில் படித்து 100, 99, 98 எடுத்த மாணவர்களை அகில இந்திய தமிழ்ச் சங்கம் சார்பாக வாழ்த்தி பாராட்டி அவர்களுக்கு பாராட்டுச் சான்றிதழ் பதக்கம் வழங்குகிறோம்.
இங்கே முன்னாடி யார் இருக்காங்க? இந்த முன்னாடி எந்த பள்ளிங்கம்மா நீங்கள் இருக்கிறதுலாம்? அப்படியே அவங்க பண்ணிட்டு அடுத்தது தாராமங்கலம், ஏன்னா வரிசையாக இருக்குங்க, அப்படி கூப்பிடலாம். தாராமங்கலம் அரசு மேல்நிலைப் பள்ளியை சேர்ந்த மாணவிகள், மகளிர் மேல்நிலைப் பள்ளி சேர்ந்த மாணவிகள் 10, 12ஆம் வகுப்பில் 100, 99, 98 எடுத்த மாணவர்களை பாராட்டி அகில இந்திய தமிழ்ச் சங்கம் அவர்களுக்கு பாராட்டுச் சான்றிதழ் பதக்கம் வழங்கி பாராட்டுகிறோம். அகில இந்திய தமிழ்ச்சங்க இணைச் செயலாளர் மேடைக்கு வருமாறு அன்புடன் இருக்கிறோம்.